இப்போ ஆஃபர் கொடுப்பீங்கன்னு எல்லாரும் கேட்டுட்டு இருந்தீங்க. அதுக்காக ஆஃபர் இப்போவே அனௌன்ஸ் பண்ணிட்டோம். நாங்கள் அனௌன்ஸ் பண்ண உடனேயே நிறைய கஸ்டமர்ஸ் நீங்கள் ஆர்டர் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. Thank you so much for your support. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ நல்ல குவாலிட்டி அவுட்புட் கொடுக்க முடியுமோ அவ்வளோவுக்கு அவ்வளோ நாங்கள் உங்களுக்கு குவாலிட்டி ப்ராடக்ட் சர்வ் பண்ணுறோம். அண்ட் சப்போஸ் உங்களுக்கு முடி அதிகமாக கொட்டி ஓரளவு வழுக்க தலை மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த கொஞ்சம் ஸ்டார்டிங் இனிஷியல் ஸ்டேஜில் நீங்கள் இது யூஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வழுக்க தலையில் கூட முடி வளர்றதை நீங்கள் பார்க்க முடியும். அண்ட் இது மட்டும் இல்லைங்க, பேன், அந்த பொடுகு தொல்லை, பூச்சி வெட்டு இதெல்லாம் கூட ஸ்டாப் பண்ணுது இந்த ஹேர் ஆயில். இது வந்து கம்ப்ளீட்லி நேச்சுரல் அப்படிங்கிறதுனால சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இது யூஸ் பண்ணலாம். இது உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்கிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். உங்கள் வீடு தேடி இந்த ஆயில் வரும். ரொம்ப நம்பிக்கையான ஆயில் நல்லி ஹேர் ஆயில். தீபாவளிக்கு எப்போ ஆஃபர் கொடுப்பீங்கன்னு எல்லாரும் கேட்டுட்டு இருந்தீங்க. அதுக்காக ஆஃபர் இப்போவே அனௌன்ஸ் பண்ணிட்டோம். நாங்கள் அனௌன்ஸ் பண்ண உடனேயே நிறைய கஸ்டமர்ஸ் நீங்கள் ஆர்டர் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. Thank you so much for your support. மஞ்சள் கரிசாலை இருக்குது, பொன்னாங்கண்ணி, கோபுரம் தாங்கி, முதியோர் கூந்தல், நீல அவரி, வெட்டிவேர், நெல்லிக்காய், கருஞ்சீரகம், செம்பருத்தி, வெந்தயம், மிளகு, கீழாநெல்லி, ஆழமெழுது, இது மாதிரி ஒரு 65 டைப்ஸான இயற்கை மூலிகைகள் இதில் இருக்குது. அண்ட் ஈவன் சொட்ட தலையில கூட ஆரம்ப நிலையில இது வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா இது வந்து தடுத்து அந்த ஆயிலை நம்ம யூஸ் பண்ணி வர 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 கொஞ்சம் கொஞ்சமாக ஹேர் வளர ஆரம்பிக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த நல்லி ஹெர்பல் ஹேர் ஆயிலில் 65 டைப்ஸான இயற்கை மூலிகைகள் பயன்படுத்தி நம்ம முன்னோர்கள் வந்து பாரம்பரிய முறைப்படி ஒரு 100% இயற்கையான